இந்த மாற்றுத்திறனாளிக்கு ஊனமுற்றவர்களுக்கு சாப்பாடு ஃப்ரீயாக கொடுக்குறேன். நான் வந்து எங்கள் த தலைவர் புரட்சிகரர் விஜயகாந்தோட ரசிகனா. இன்னைக்கு நேரத்து கிடையாது. நான் ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு நான் எட்டு ஒன்பது வயசுல அவருடைய ரசிகன். யார் யார் சொன்னா இறந்துருக்காருன்னு? வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு எங்களுக்கு. அவர் இருக்கார். யார் சொன்னது? இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு எங்கள் மக்கள் மத்தியில். ரெண்டு ரூபா கிடைக்கிறதுல ஒரு ரூபா கிடைக்கல எனக்கு, அது போதும்.
Hello மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீழ்கட்டையில இருந்து வீடியோ பண்ணிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா இந்த கீழ்கட்டையில பிரிட்ஜ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிரிட்ஜுக்கு பிரிட்ஜ் ஏறதுக்கு முன்னாடியே ஒரு கடை தான் வந்திருக்கோம். இந்த கடையோட பேர் பார்த்தீங்கன்னா சாமி டிஃபன் சென்டர். இந்த கடையில என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் மீல்ஸ் வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்ன ஸ்பெஷல் நீங்க கேட்கலாம். ஆக்சுவலாக இங்கே நான்வெஜ் மீல்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து சாப்பாடு வந்து இலவசமாக இங்கே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க அந்த போர்டை பார்த்தாலே தெரியும், போர்டில் வந்து யாரோட போட்டோ இருக்கு, விஜயகாந்த் சாரோட போட்டோ இருக்கு. அவங்களோட தீவிர ரசிகர் இந்த அண்ணங்க, அவங்க தான் இதை நடத்திட்டு இருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அன்லிமிடெட் மீல்ஸ் வந்து அறுபது ரூபாய்க்கும். அது மட்டும் இல்லாமல் காம்போ மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது மீன் சாப்பாடு, மட்டன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடுன்னு சொல்லி அப்படி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி வாங்கினீங்கன்னா நூறுரூபா, அதாவது அறுபது ரூபா மீல்ஸ், அன்லிமிடெட் மீல்ஸ் தான். ப்ளஸ் வந்து நாற்பது ரூபான்ற மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து அது அது வந்து மட்டன் சாப்பாடு பீஸோட கொடுத்துட்றாங்க. அதாவது நூறு ரூபாய்க்கு அந்த அளவுக்கு என்ன வருதோ அது கொடுப்பாங்க. தனியாக சைட் டிஷ் வாங்கினீங்கன்னா எல்லாமே ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. மீன் வந்து இன்னைக்கு நான் வந்திருக்க அன்னைக்கு வந்து முப்பது ரூபா கொடுத்துருக்காங்க. மீன் வந்து டெய்லி வந்து ப்ரைஸ் வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் இங்கே மார்னிங் டிஃபனும் இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா தக்காளி சாதமும் இருக்கு. இங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன பார்த்தீங்கன்னா போர்ட்லேயே எழுதி போட்டு வச்சுட்டாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசம்னு சொல்லிட்டு போர்ட்லேயே எழுதி வச்சிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருது பிடிச்சிருந்துச்சு. நான் லாஸ்ட் வீக் இந்த வீக் இந்த பக்கம் வந்தேன். அப்போதான் வந்து நான் பார்த்தேன் இந்த கடை. ஐ மீன் லாஸ்ட் சண்டே வந்திருந்தேன். சண்டே மார்னிங் வரும்போது இந்த கடை நான் வந்து பார்த்துருந்தேன். ஆக்சுவலாக மண்டேல வந்து மார்னிங் மட்டும் தான் போடுவாங்களாம், ஆஃப்டர்நூன் வந்து கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நான் அடுத்த வீக் இன்னைக்கு சாட்டர்டே மறுபடியும் வந்திருக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஷாப் தான் வந்திருக்கோம். அந்த ஓனர் கிட்ட போயிட்டு அந்த விஜயகாந்த் சாரோட அந்த பணியை வச்சு இவங்க எப்படி பண்றாங்கன்னு சொல்லி எல்லாமே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடை பேர் வந்து மாரி டிஃபன் சென்டர். மாரி கூப்பிடு சாமி சாமின்னு கூடுவாங்க.
ஓகேண்ணா.
ஆமாம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் மாரியப்பன். உண்மையான பேர் மாரியப்பன்.
முன்னாள் பேர். எவ்வளோ வருஷமா பண்றீங்க?
நான் இப்போ பதினேழு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
பதினேழு வருஷமா இங்கே பண்றீங்களா?
அந்த பக்கம் இருந்து ஃபர்ஸ்ட் இங்கே தான் இப்போ பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி இங்கே தான் இருந்தது.
ஆ,
இப்போ வந்து இந்த பாலம் அந்த பக்கம் போட்டிருந்தேன். இப்போ பாலம் முடிஞ்சோடனே மறுபடியும் கட்டு வந்துருக்கிறேன்.
என்னென்ன கொடுக்குறீங்க, எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இது தலைக்கறி சாப்பாடு நூறுரூவா, அன்லிமிட்டெடு, எவ்வளோ சாப்பிட்லாம். சரிங்களா? போட்டி சாப்பாடு நூறுரூவா, மீன் சாப்பாடு நூறுரூவா தான், சிக்கன் சிக்ஸ்டி சாப்பாடு நூறுரூவா. இந்த மாற்றுத்திறனாளிக்கு ஊனமுற்றவர்களுக்கு சாப்பாடு ஃப்ரீயாக கொடுக்குறேன். ஆமாம்.
எப்படி அது தோணுச்சுன்னா உங்களுக்கு?
இது என்னுடைய நான் வந்து எங்கள் த தலைவர் புரட்சிகரர் விஜயகாந்தோட ரசிகனா. இன்னைக்கு நேரத்து கிடையாது. நான் ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட அவர் ஒரு நான் எட்டு ஒம்பது வயசுல அவருடைய ரசிகனா. அதனால் அவர் இறந்ததுல இருந்து எனக்கு கொஞ்சம் ஃபீலிங் தான். ஆனால் யாரும் நான் யார்ட்டையும் வெளிப்படுத்தலை இதை. கேட்டீங்கன்னா சரி, அவர் வந்து இல்லாதவங்களுக்கு, அதாவது யாரும் எல்லாருமே பசியோட போகக்கூடாது, வர்றவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சேவை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் யாருக்கும் அது தெரியலை. அதை பண்ணுவோம், நம்ம ஏதாவது நம்மளா முடிஞ்சதை ஒரு ஊனமுற்றவர் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது
எப்படி இருக்கு வரவேற்பு, மக்களோட வரவேற்பு?
இருக்கு, நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு. இன்னும் சரியாக ரீச் ஆகலை, பரவாயில்ல வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பண்ண அவங்க ஊனமுட்டவங்க வந்து என்ன சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, சாப்பாடு இல்லை மீன் குழம்பு சாப்பாடு, இல்லை கறி சாப்பாடு கேட்டால் நான் எப்போ கொடுத்து என்ன சாதம் கொடுத்துருவோம். நம்ம அதை போட்டோம், அவர் பேரை சொல்லி நம்ம போடி இது பண்ணிட்டு இருக்கோம். அதனால எதுவும் கணவனை கொடுத்துருவோம்.
இதுல சாப்பாடுன்னா வெறும் சாப்பாடு மட்டுமா இல்லை சைட் டிஷ்ஷும் கொடுப்பீங்களா?
ஆமாம், சைடு கேட்டால் கொடுத்துருவேன்.
சைட் டிஷ்
ஊனமுட்டவங்க சைடு கேட்டால் கொடுத்துருவேன்.
சைட் டிஷ்ஷும் சேர்த்தா இலவசம்.
ஆமாம் ஆமாம், இதுதான்.
இப்போ நம்ம அண்ணன் சார் விஜயகாந்த் சாரோட இது உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
மனுஷனே நான் சின்ன வயசுலேருந்தே அவர் ரசிகன். இன்னைக்கு நேரத்தில் ஒம்பது வயசுலேருந்து அவர் ஒரு ரசிகன் தான். நான் கேரளாவில் இருக்கும்போது இந்த என்ன படம், உரிமை படம் உழைப்புங்க, அந்த படத்தில் உள்ள சிக்க இது பொங்கல் வளர்த்து எங்கள் அப்பா அனுப்பியிருந்தாங்க.
Okay okay.
அந்த எம்ஜிஆர் மாதிரி வேட்டைக்காரனில் எம்ஜிஆர் இந்த மாதிரி தொப்பி போட்டு வருவார்.
ஆ
உழவு மகன், கரெக்ட், உழவு மகன், உழவு மகனில் வருவார்.
ஓகே. ஆமா.
அதை அனுப்பியிருந்தாங்க. அதுலேருந்து நான் ஒரு ரசிகன் ஆகிட்டேன். எங்கள் அப்பா வந்து இருந்தாங்க.
அதுலேருந்து ரசிகர் இன்னும் போட்டால் வீட்டில் கிடக்கு. ஆனால் அவர் நான் நேரில் வந்து பார்த்தோம்னா எனக்கு ஒரு பத்து பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் இருக்கும், இருபது வருஷம் இருக்கும். அவர் பிறந்த நாளைக்கு போயிருக்கிறாங்க. போயிருக்கு பிராணம் விட்டு அதில் பார்த்துங்க சாப்பிட்ருக்காங்க. காலையில இருந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். இடையில என்னால் பார்க்க முடியல. நான் பாம்பேல இருந்தேன், பாம்பே போயிட்டேன். அவர் யார் சொன்னா இறந்துருக்காருன்னு?
இன்னும் வாழ்ந்துட்டு
வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு எங்களுக்கு. அவர் இருக்கார், யார் சொன்னது? இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு எங்கள் மக்கள் மத்தியில.
கண்ணுக்கு தெரியாம
அவர் சத்தது யார் யாருமே சத்தாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ பேர் தான் இருக்கு.
இன்னமும் அவரோட அந்த மண்டபத்துல அவருக்கு சாப் அவருக்கு
ஆமா, இன்னும் அண்ணன் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. விஜய் பிரபாகர் அவர் பையன், அவங்க ஒய்ஃப், அந்த அம்மா எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த குணை கடை யாரும் இல்லைன்னு சொன்னாங்க, பசி இல்லாம போனோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
மக்கள் மனசுல இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு.
கண்டிப்பா உண்மை வாழ்ந்துதான் இருக்கு. அவர் எல்லாம் இறக்கலாம் செய்யலை, இன்னும் உயிரோட இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. பிடிக்கும் அவரை, ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
அவரு நம்ம கட்சி வேஷ்டி, என்னுடைய ஊர்ல ஒரு பீரல்ல ஒரு வேஷ்டி ஃபுல்லா பீரோல்ல இருக்கு வேஷ்டி.
நான் இப்போ ஒரு இங்கே ஒரு மூணு மாசமாக வந்துட்டு இருக்கேன்.
எப்படி இருக்கு சாப்பாடு? டேஸ்ட்
சாப்பாடு நல்ல மாதிரி தரேன். நான் இங்கே தான் சாப்பிடுவேன். காலையிலையும் டிஃபனுக்கும் சாப்பிடுவேன், மதியம் சாப்பிடுவேன்.
எவ்வளவு விலை கொடுக்குறாங்க?
விலை கம்மியாக தான் கொடுக்குறாங்க. எனக்கு வந்து எழுபது ரூபா சாப்பாடு கொடுக்குறாங்க. நான் நாங்கள் பக்கத்தில் தெரிஞ்சதுனால எனக்கு ஒரு பத்து ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்களா? எல்லாத்தோட டேஸ்ட் எப்படி இருக்கு உங்களுக்கு?
டேஸ்ட் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. என்னென்ன ட்ரை பண்ணீங்க?
நல்லா இருக்க போது ஆ
என்ன ட்ரை பண்ணிருக்கீங்க இங்க?
இங்கே எல்லாம் சிக்கனு, தலைக்கறி, பொரிச்ச மீன், பிறகு போட்டி எல்லாமே சாப்பிட்ருக்கேன்.
எல்லாமே சாப்பிட்டீங்க.
எல்லாமே நல்ல மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாற்றுத்திறனாளிகள் வந்தாங்களோ அவங்களுக்கு இலவசம், அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. மாற்றுத்திறனாளி யார் வந்தாலும் சரி அவங்ககிட்ட காசு வாங்குறது கிடையாது. நல்ல மாதிரி இருக்காப்புல ஒரு நல்ல ஒரு சேவை இருக்குது. வரவேற்கத்தக்கக்கூடியது. டேஸ்ட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் நல்லா க்ளீனாக இருக்குது.
ஓகே. சாப்பாடு இது எப்படி கத்துக்கினீங்க?
இது வந்து நான் வந்து எங்க ஒய்ஃபு கற்றுக் கொடுத்தது.
ஒய்ஃப் கத்து
எங்களோட ஒய்ஃபோட தான் இந்த கடையை நான் ஆரம்பித்தேன். சரி, நம்ம ஒய்ஃப் ஷாப்பில் இன்சார்ஜாக இருந்தேன் ஃபஸ்ட்டு, அதை பார்ல இன்சார்ஜாக இருந்தேன். இன்சார்ஜாக இருந்து இடையில அவர் ஓனர் வந்து அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போயிட்டாரு. அதனால நமக்கு தொழில் தெரியும் அப்படின்னு வீட்டம்மா ஊர்ல இருந்து கூப்பிட்டு சரி நம்ம பண்ணுவோம், சிம்பிளாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். காலையில் நைட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து எங்கள் மனைவி இப்போ இறந்து ஏழு மாதம் ஆகுது, இறந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
நைட்டும் காலையிலையும் தான் போட்டு கொடுத்தோம். நைட்டு போடுறது நிப்பாட்டிட்டேன். அதனால அவங்க நினைவாக இது விடக்கூடாது, அவங்க வந்து நினைவால இது நம்ம கடையை விடக்கூடாது, அவங்க நம்ம தலைவர் படத்தை போட்டு அவங்களுக்கு வந்து நான் வருஷம் கழியல, வருஷம் கழிந்து அவங்க படத்தையும் போடுவேன்.
அவங்களோட படம்
எங்கள் வீட்டம்மா படத்தை போட்டு முக்காவாசி போட்டு தலைவர் படத்தையும் போட்டு கண்டிப்பாக நான் சிறப்பாக பண்ணுவேன்.
இப்போ என்னென்ன சைட் டிஷ் கொடுக்குறீங்க?
இப்போ போட்டி, தலைகறி, சிக்கன் பக்கோடா, மீன்.
எல்லாம் என்ன விலை தனித்தனியாக வாங்கினா?
தனித்தனியாக வாங்கினா எழுபது ரூபா பிளேட்டு. சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நாற்பது ரூபா, ஆறு பீஸ் இருக்கும். சின்ன சின்ன பீஸ் ஆறு பீஸ் இருக்கும். தலைகறி போட்டியெல்லாம் எழுபது ரூபா தான் தனியாக வாங்கினா கொடுக்குறது. சாப்பாட்டோட வச்சு கொடுக்குறது நூறுரூபா.
நூறுரூபா ரெண்டு சேர்த்து அப்படியே சாப்பாடு, அது காம்போ மாதிரி.
சாப்பாடு ஆமாம், குழம்பு மாதிரி கொஞ்சம் வச்சு கொடுப்போம்.
ம்
மீன் குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, சாம்பார் இருக்குது, மோர் இருக்குது, அப்பளம் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, எல்லாமே இருக்குது.
சூப்பர், நல்ல விஷயம், நல்லா பண்ணுங்கண்ணா.
சரி
எப்படின்னா ஐம்பது ரூபா தான் கொடுக்குறீங்க, காம்போ கொடுக்குறீங்க, இன்னும் வாழையில வச்சு கொடுக்குறீங்க.
சார், வாழையில வந்து ஒரு இலை ரெண்டு ரூபா விழுது எனக்கு. நம்ம கொஞ்ச நாளைக்கு பண்ணுவோம், இதை இந்த ஒரு சேவை மாதிரி பண்ணுவோம். ரெண்டு ரூபா கிடைக்கிறதுல ஒரு ரூபா கிடைக்கணும் எனக்கு, அது போதும் அப்படின்னு. இது என்னுடைய மனைவி வியாபாரமாக அந்த கடை இல்லை, நான் வேற எங்கேயாவது வேலைக்கு தான் போயிருப்பேன். சரி, அவங்க அவங்க ஆரம்பிச்சு கொடுத்தாலும் விடக்கூடாது, அவங்க வேலை சொல்லி இதை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு இருக்கிறேன்.
நல்லது விட மாட்டேன்.
விட முடியாது. அவங்க வருஷம் கொஞ்சம் ஒன்று சேம் அவங்க இதே மாதிரி எங்கள் தலைவர் போட்டா பக்கத்தில் எங்கள் வீட்டம்மா போட்டு போட்டா போட்டு சிறப்பாக இன்னும் சிறப்பாக பண்ணுவாங்க.
என்ன சார் கடை எப்படின்னா காலையில் கடை இருக்கா?
ஆமாம், காலையில் ஆறு மணிக்கெல்லாம் ஓப்பன் ஆயிரும். ஏழு மணிக்கெல்லாம் ஆறரை மணிக்கெல்லாம் ஓப்பன் ஆயிரும்.
காலையில் என்ன ஸ்பெஷலு?
காலைல பொங்கல், பூரி, வடை, முட்டை தோசை, கல் தோசை, மசாலா தோசை, ஆனியன் ஊத்தப்பம், தக்காளி ஊத்தப்பம், ரவை ரோஸ்ட்டு,
ம் மதியமும் இருக்கு.
கீ ரோஸ்ட்டு. மதியம் கிடையாது.
இல்லை மதிய கடை
மதிய கடை மதியம் வந்து சாப்பாடு மட்டும்தான். தக்காளி சாப்பாடு, தக்காளி சாதம், தக்காளி லெமன், ஒயிட் ரைஸு.
மதிய சாப்பாடு எல்லாமே இருக்கு. என்ன நைட்டு கடை இல்லை?
ம் நைட்டு கிடையாது.
நைட்டு கடை.
நைட்டு முடியல. எங்கள் வீட்டம்மா அவங்க தமிழ்லேருந்து நைட்டு இல்லை. சரி பகலில் பார்ப்போம். ஏன்னா நைட்டில் எப்படினாலும் பன்னெண்டு மணி ஆறு ஆஃபீஸ் தான் படுத்துருவேன். படுத்துட்டு ஆறு மணிக்கு எதுக்கு அவங்க எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. இப்போ எல்லாமே நம்ம தான் ரெடி பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் நைட்டு பண்ண முடியாது.
ஓகே ஓகே.
ஆனால் காலைல மட்டும் தான் பண்ணிடுவேன் சார்.
மதிய கடை டைமிங் என்ன?
முதல்ல பதினொன்று பன்னெண்டு மணிக்கு ரெடி ஆயிரும் சாப்பாடு. பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம். பன்னெண்டு மணிக்கெல்லாம் எல்லாம் ரெடி ஆயிரும்.
இந்த இடம் எங்கன்னா இருக்கு கடை இப்போ கரெக்டாக லொக்கேஷன் இது எங்கே இருக்கு?
இது வந்து கீழ்கட்டு சிக்னல், கீழ்கட்டு சிக்னல் பிரித்து ஏறுற என்ட்ரன்ஸில் மகேந்திரா ஸ்டோரூம் பக்கம்.